பிள்ளையா நினைச்சு அண்ணன் தான் கடைசியா பேச போறாரு. முடிச்சு ஒரு 10 நிமிஷத்துல தயவு செய்து அமைதியா உட்கார கேட்டுக்கிறேன். அடுத்தபடியாக தன் கண் இமைகள் பார்க்கும் திசையெல்லாம் புரட்சியாளர் பூவை மூர்த்தியார் உருவாக்கிய மூவண்ண கொடிகளையும் கொள்கைகளையும் பட்டி தொட்டியெல்லாம் பரப்பிட தன் உயிர் மூச்சாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எனது பாசமிகு அண்ணன் மாநிலத்தின் முதன்மை செயலர் டி ருஷேந்திரகுமார் அவர்களை எழுச்சி உரையாற்ற வருக வருக என வரவேற்கிறேன்.
ஜெய்ஹிந்த். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாளை முன்னிட்டு ஒரு மாபெரும் தெருமுனை கூட்டம் தலைவர் ஜெகன்மூர்த்தி அவருடைய ஆணைக்கிணங்க இந்த சைதை பகுதியிலே சீரோடும் சிறப்போடும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் என் அன்பு தம்பி, ஆற்றல் மிகு செயல் வீரர், தென் சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் சைதை வி. ரஞ்சித் அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் பகுதி பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் வி. சி. குமார் அவர்களை, 142வது வட்ட செயலாளர் பழக்கடை சகோதரர் காமராஜ் அவர்களை, 142வது வட்ட துணை செயலாளர் சகோதரர் சோளம் ரவி அவர்களை, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் என் அன்பு தம்பி அமல்ராஜ் அவர்களை, அன்பு தம்பி சைக்கிள் பாலா அவர்களை, மற்றும் என்னோடு வருகை தந்திருக்கும் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் மாநில செயலாளர் அண்ணன் பரணி மாரி அவர்களை, பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் காஞ்சி மாவட்டத்துடைய துணை செயலாளர் அண்ணன் ஆரோக்கியராஜ் அவர்களை, மற்றும் வடசென்னை மாவட்டத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மகிமிதாஸ் அவர்களை, பகுதி நிர்வாகிகள் ஆண்டோ அவர்களை, ராஜா அவர்களை, அரவிந்த் அவர்களை, கலைஞர் அவர்களை, சிவா அவர்களை, சான் அவர்களை, சாம் அவர்களை, மற்றும் சைதை பகுதியுடைய வட்ட நிர்வாகிகளை, 139வது வட்ட பொறுப்பாளர்களை, 140வது வட்ட பொறுப்பாளர்களை, 142வது வட்ட பொறுப்பாளர்களை, 142வது வட்ட மாணவரணி பொறுப்பாளர்களை, 158வது வட்ட பொறுப்பாளர்களை, 169 வட்ட பொறுப்பாளர்களை, 170வது வட்ட பொறுப்பாளர்களை, கடைசியாக நன்றியுரையாற்றிருக்கும் 142வது வட்ட இளைஞரணி செயலாளர் என் அன்பு தம்பி தீனா அவர்களை, இங்கே திரளாக கூடியிருக்கின்ற என் அன்பு தாய்மார்களை, அருமை சகோதரர்களை, நான் என்னாலும் போற்றி வணங்கக்கூடிய பூவையாரின் உடன்பிறப்புகளை, என் உயிர் மூச்சாய் சுவாசித்துக் கொண்டிருக்கும் என் சுவாச புரட்சி பாரத சிங்க கூட்டங்களை, உள்ள அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட நேரமாக, 3 மணி நேரமாக உண்மையிலேயே தாய்மார்கள் சகோதரர்கள் எல்லாம் இங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், என் அன்பு தம்பி ரஞ்சித் அவர்கள் தாய்மார்களுடைய உள்ளத்திலெல்லாம் இடம் பிடித்திருக்கிறார் என்பது இங்கே பட்டவர்த்தனமாக தெரிய வருகிறது. ஆக மொத்தம் இந்த 500 தாய்மார்களுடைய ஓட்டும் புரட்சி பாரதம் என்பது உறுதி செய்யப்பட்டது சகோதரர்கள். உண்மையிலே என் அன்பு தாய்மார்களும் சகோதரருடைய கால்களில் என்னுடைய நன்றி மலர்களை நான் அர்ப்பணித்து என்னுடைய உரையை நான் துவங்கலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு சாவித்ரிபாய் பூலேவனுடைய பிறந்த நாள். பெண்கள் எல்லாம் அன்றைக்கு அடிமைப்பட்ட பொழுது, பெண்களுக்கு கல்வி மறுத்த பொழுது, பெண்களும் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவி தானே ஆசிரியராக பாடம் சொல்லிக் கொடுத்தவர் தான் சாவித்ரிபாய் பூலே. அந்த அம்மையாரை வணங்கி என் உரையை நான் தொடங்கலாம் என்று நினைக்கின்றேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் யார் என்று கேட்டால் நாம் எல்லோரும் சொல்லக்கூடிய பதில் அவர் ஒரு சட்ட மேதை என்று சொல்லுவோம். இன்னும் ஒரு படி மேலே போய் கேட்டோம் என்று சொன்னால் அவர் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மேதை என்று சொல்லுவோம். இந்த இரண்டு செய்திகள் மட்டும்தான் நாம் எல்லோரும் தெரிந்த செய்தியாக இருக்கின்றது. ஆனால் உண்மையில் அம்பேத்கர் யார்? அம்பேத்கர் ஒரு சமூக நீதி போராளி. அம்பேத்கர் ஒரு சமூக நீதி போராளி. இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட வகுப்பில் பிறந்தார் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைவன் என்று முத்திரை குத்தி ஓரங்கட்டி ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். நான் கேட்கின்றேன், அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைவனா? தாழ்ந்து கிடந்த மக்களை தலைநிமிர வைத்த தலைவன் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவனா? இந்த தேசத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களின் தலைவன் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் ஒரு சமூகத்திற்குமான தலைவனா? இந்த தேசத்தில் உள்ள ஒட்டுமொத்த சமூகத்திற்குமான தலைவன் அம்பேத்கர் அவர்கள் சகோதரர். உலக மாமேதை, அறிவுக்கடல் அம்பேத்கர் அவர்கள். அவர் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுத் தந்தார் என்பதற்காக அவரை சுருக்கி பார்க்கிறது இந்த சமூகம். நான் கேட்கின்றேன், அம்பேத்கர் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமா இடஒதுக்கீடு பெற்றுத் தந்தார்? இடஒதுக்கீடு பெற்றுத் தந்தார், இல்லை என்று மறுக்கவில்லை. அதாவது ஒரு குடும்பத்தில் 5 குழந்தைகள் இருக்கிறது என்று சொன்னால், அதிலே ஒரு குழந்தை ஊட்டச்சத்து குறைபாடால் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறது என்று சொன்னால், அந்த குழந்தையின் மீது அக்கறை காட்டுவது, தாயும் தந்தையும் அக்கறை காட்டுவது மனித இயல்பு. அப்படிதான் 2000 ஆண்டுகாலமாக அடிமை என்ற நோயால் அவதிப்பட்ட இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அம்பேத்கர் எழுதிய அரசியல் சாசனம் என்ற மருந்தால், அம்பேத்கர் வாங்கி தந்த இடஒதுக்கீடு என்ற மருந்தால் அந்த அடிமை என்ற நோய் சுக்குநூறாக்கப்பட்டது.